சார் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
கையிலே unboxing.
ஆ
வேண்டாம்.
ஆ
டன்.
ஏ, அது உள்ள போயிடுச்சுண்ணே.
ஆ
உள்ள வாங்க.
இதை க்ளோஸ் கட்டி
கிருஷ்ண ஜெயந்தியோட இது
இங்கே இருந்து இங்கே போடுறேன்.
கிருஷ்ண ஜெயந்தி.
சூப்பர் சூப்பர்.
கீதம் ஹோட்டலுக்கு வழி பண்ணுறோம். கீதம் ஹோட்டலுக்கு சார்
ஆ ஆமாம்.
இதுதான் சார்,
ஃபஸ்ட் கிளாஸாக வச்சுருக்காங்க, எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. இது இருக்குது சக்கரை பொங்கல்,
இதுதான் ஸ்வீட் நினைக்கிறேன் சார்.
ஆ ஸ்வீட்டா?
கை போடுறேன்
இருக்கு பாருங்க. அது சார், அது சார் இருக்குது சார்.
ஆ அது சார். ஆ
இது மிக்சர் சார், முறுக்கு, முறுக்கு, தட்டை, இதோ இருக்கு பாருங்க ஸ்வீட்.
ஆ எல்லா ஐட்டமும் இருக்குமா சார்? ஆ அது என்ன ஸ்வீட் சார்?
இதை பார்க்குறேன்.
இது சீடா சார்?
அது சீரா, சீரா கண்டிப்பாக இருக்கணும்.
ஆ
ஒரு இதுக்கு பரவாயில்லையா?
சார், ரவா உருண்டை.
ரவா உருண்டையா?
ஆ கொடுங்க சார், கொடுங்க.
கொடு கொடு சரவணா, சரவணா எடு.
இந்தாங்க மைசூர் பாக்கு.
ஆ சார் தாங்க சார் ரவா.
இந்தாங்க நீங்கள் சார். இது பேர் ரவா உருண்டை கிடையாது, சுல்பா லட்டு.
இது கோலா உருண்டை. சும்மா லட்டு.
ஓ சார் சாப்பிடுங்க சார், சாப்பிடுங்க.
இதில் சாப்பிடலாம். இந்த சாப்பிடு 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 சார்.
இல்லை, கொடுங்க.
இதோ இருக்கு, இதோ இருக்கு, இதோ இருக்கு.
இந்த கடை இது அவ்வளோ ஹெல்த்து நல்லது உடம்பு.
ஓ
ஃபுல் நெய்.
நெய் இல்லைம்மா, உளுத்தம்பருப்பில் பண்ணுவோம்.
அப்படியா? இது என்ன சார் இது?
உடம்பு நல்லது.
ஆமாம்,
இது என்ன இது?
சும்மா லட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பாம்பே
இப்படி இப்படி ஓப்பன். பெருங்காயமா?
இது என்ன சார் இது?
புளிப்பு சார் இது.
சரி கொடுங்க.
சார், அவ்வளோதான்.
ம் ம்
gokulashtami க்கு நல்லா கொண்டாடி மகிழ் வாழ்க்கையில். நார்த்தில் பாம்பேயில், மகாராஷ்டிரா, அதே மாதிரியா குஜராத்து, இதில் வந்து மிகப்பெரிய தீபாவளி போல கொண்டாடுவாங்க சார்.
ஓ
சறுக்கு மரம்லாம் ஏறுவாங்க, குரூப் குரூப்பாக ஒவ்வொரு இதில் வந்து கொண்டாடுவாங்க.
ம்
இந்த கோகுலாஷ்டமின்றது அஷ்டமியில் கிருஷ்ணர் பிறக்கிற நாள். கிருஷ்ணருடைய வம்சம் அஷ்டமியில் காலங்காலம் இன்னைக்கு ராமர் கோயில் கட்டி எப்படி போயின்னு இருக்கோம் அது மாதிரி கிருஷ்ணரோட இது கோகுலாஷ்டமின்றது ஒரு மிகப்பெரிய விசேஷமான நாள். ஆல் இந்தியா ஃபெஸ்டிவல் அது ஆல் இந்தியா லெவலில் நடக்கிற ஃபெஸ்டிவல். இந்த gokulashtami வந்து எல்லோரும் கும்பிட்றது நல்லது. சாயந்தரத்தில் தான் கும்பிடணும். சாயந்தரம் 6:30 மணிக்கு மேலே 7:30 மணிக்குள்ளே கிருஷ்ணரை வச்சு இது பண்ணி அவர் பாதத்தெல்லாம் வீட்டில் வச்சு இதுவாட்டம் போட்டு கோலம் போட்டு வழிபணி பண்ணுறது gokulashtami கும்பிடுறது ரொம்ப நல்லது. கிருஷ்ணர் தெய்வம் பிறக்கணும், கல்கி வந்து உருவாகணும் இந்த உலகத்தோட வழி.
ம் கிருஷ்ணா கிருஷ்ணா.
அது மாதிரி அரசில் இந்த gokulashtami வந்து கல்கியோட ரூபத்தோட வழி வருது அப்படின்றத நான் சொல்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி சார், நன்றி சார்.
கண்டிப்பாக நன்றி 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 எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.